பண்டிட் அசோக்பாரதியின் engal namathu kangal.
எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப எவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
engal namathu kangal, engal namathu kangal.
பூமியை தோண்டினால் புதையல்,
பூமியை தோண்டினால் புதையல், எண்களை தேடினால் விடியல்,
எண்களை தேடினால் விடியல். உலகை ரசித்திடும் உங்களின் கண்கள்
engal namathu kangal. உயர்வின் இருப்பிடம் ஒன்பது எண்கள்,
engal namathu kangal. அலையும் மனதிலும் ஆறுதல் கூறும்,
நோய்களும் தீரும்.
உழைத்தால் உயர்வோம் உண்மை உண்மை.
இன்னும் நன்மை.
பண்டிட் அசோக்பாரதியின் engal namathu kangal.
வணக்கம் மக்களே, welcome to Ramya famous YouTube channel. இப்போ ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு இந்த டேட்ல பிறந்த நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம்.
ஆறு வந்து சுக்கிரன். ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலாம் தேதியில் பிறந்தவர்கள் ஒன்றாம் எண்ணாகிய இந்த வருடத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உடையவர்களாக அமைந்திருக்கிறீர்கள். மூணு ஆறு ஒன்பதுங்கிற ஒரு யூனிட், அதில் போன வருஷமே நல்ல நன்மைகள் இருந்துச்சு. அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட ஒரு மைனஸ் டிகிரி வராது. ஆறாம் தேதி வந்த பன்னெண்டு மாதமே சிறப்பான பலன்கள் உண்டு. ஏன்னா ஆன்மீக அலைகள் நிறைந்த, மன உறுதி நிறைந்த, சலியாத உழைப்பாளிகள், அதான் ஆறாம் நம்பர்காரர்கள். அரசியல் துறையில் இவர்களுக்கு நிறைய வெற்றிகள் உண்டு. யாருமே போகாத ஒரு ரூட்டில் இவங்க போவாங்க, அதில் சாதிப்பாங்க.
சூப்பர்.
அந்த மாதிரி சாதிக்கக்கூடிய தலைமை பண்புள்ளவர்கள், தலைமை பதவி அலங்கரிப்பவர்கள், வாழ்நாள் மனுஷங்களுடைய பெயர் நீக்கக்கூடியவர்கள், அவங்க தான் இந்த பதினஞ்சு ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு பிறந்தவங்க.
இப்படிப்பட்ட ஒரு அருமையான நல்ல அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு அவங்க எப்போ அரசியலுக்குள் வந்தாங்களோ அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உயர்ந்து ஒரு உன்னதமான இடத்துக்கு கண்டிப்பாக வந்திருப்பீங்க. இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் தக்க வச்சுக்கணும்னா அதுக்கு சில ஆலயங்கள் நம்ம கடைசியாக நம்ம ஆலயங்களை பற்றி சொல்கிறேன். இப்படி அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சிம்மாசனம் காத்திருக்கிறது. ஆறாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு பெயர் ரொம்ப முக்கியம். அந்த பெயர் வலிமையாக இருந்தால் உன்னதமான ஒரு வெற்றிக்கு கண்டிப்பாக நீங்கள் வருவீங்க. அதுக்குண்டான பலன்கள் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். பலவிதமான ஐஸ்வர்யங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பலவிதமான நன்மைகள் வரக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டு. இப்படி எல்லா வழிகள்லேயும் ஒரு சிறப்பம்சம் இருக்கக்கூடிய ஒரு பாக்கியஸ்தானத்தை இந்த நம்பர்ஸ் ஆறாம் தேதி வந்து அரசியல்வாதிகள் அணிவிப்பாங்க. அரசு துறையில் இருப்பவர்கள் இவர்கள் எப்பயுமே சாதாரண ஒரு கிளர்க்காக சேருவாங்க, ஒரு தாசில்தார், அசிஸ்டன்ட் கலெக்டராக ரிட்டையர் ஆவாங்க. எல்லா துறைகளிலும் பணி வந்து உயர்வு வந்துக்கிட்டே இருக்கும். கரைபடாத கையாக இருப்பாங்க. இவங்களுக்கு எப்பயுமே அதிர்ஷ்டம் உண்டு. மனை வழி சொத்துக்கள் அல்லது கணவன் வழி சொத்துக்கள் மூலமாக நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்க்கணும். மைந்தர்களால் நல்ல நம்பிக்கை, நல்ல குழந்தைகள் படிக்க வைப்பாங்க. அதன் மூலம் ஆதாயங்களை கொடுக்கக்கூடியது. பல நாடுகள் சுற்றி வரக்கூடியவர்கள், ஆன்மீக சுற்றுலா போகக்கூடியவர்கள், அப்படிலாம் வந்து அரசியல் துறையில் அரசு துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்துள்ளது. விவசாய அபிவிருத்தி, இந்த சுக்கிரனுக்கு எப்படியா ஒன்று விடைபெறல் வந்து உடனே வீடு வந்து சேர்ந்து அந்த மாதிரி ஒரு நிலை, அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் இவன் கூடயே இருந்துகிட்ருக்கும். பெண்களுக்கு தான் இந்த ஆறுங்கிறது ஆண் பெண் இருபாலருக்கும் திருமண வாழ்க்கை ஒரு மொ நிறைய தடைகள் இருக்குது. முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த ஆறும் ஏழும் திருமண தடைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர்ஸ். அதில் குறிப்பாக இந்த ஆறில் பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ம வரன் பார்த்துட்டே இருப்பாங்க. பத்து வருஷம் பார்ப்பாங்க, பதினஞ்சு வருஷம் பார்ப்பாங்க. திடீர்னு ஒரு பொண்ணு அமையும் அல்லது ஒரு வரன் அமையும். அது இவங்களுக்கு ஒவ்வாமையாக இருக்கும், டிவோர்ஸ் ஆகும். மறுபடியும் ஒரு பொண்ணு பார்ப்பாங்க. இப்படி மன வாழ்க்கையில் மனதிற்கு இசைந்த மன வாழ்க்கை அமைவதில்லை. யாராருக்கு? ஆறு ஏழுக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. களத்திர தோஷம். எப்படி ரிஷப லக்னத்துக்கு துலாம் லக்னத்துக்கு களத்திர தோஷம் உண்டுன்னு சொல்கிறோம், அந்த மாதிரி சுக்கிரன் வந்து களத்திர தோஷத்தை கொடுக்கக்கூடிய. இப்போ மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரன். சர லக்னத்துக்கு ரெண்டு ஏழு கூடிய மாரகாதிபதினு சொல்லுவாங்க. இப்போ மனைவியினாலேயே மரணம் ஏற்படக்கூடிய, கணவனால் மரணம் ஏற்படும். அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி சில தோஷங்கள் நிறைய வச்சுருப்பா சுக்கிரன். அதெல்லாம் தீர்ந்து நீங்கள் சிறப்பாக வாழணும்னா நல்ல சொகுசாக இருப்பீங்க. சின்ன வயசுலேருந்து ஆடம்பர பிரியர்கள், அலங்கார பிரியர்கள், நல்ல பெயரன்களை அமைத்து கொண்டால் இது எல்லாமே ஒழிப்பு.
ஒன்று, நல்ல பெயரோடு வாழ்றது மட்டும் இல்லாமல் அந்த பெயர் எண்கள் உங்களுடைய நன்மைகளை எல்லாம் வாங்கிக்கிறோம், தீமைகளை ரிலீஸ் பண்ணும். அப்போ அந்தந்த பருவத்தில் அந்தந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். படிப்பில் கொஞ்சம் சுமார்னு சொல்ல முடியாது, மோசம்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியமாக போயிட்டுருப்பாங்க. அதே பிரில்லியண்ட்டான ஒரு நம்பர் வச்சிட்டோம்னா அது வேகமாக போயிட்டுருப்பாங்க. அதனால் இந்த ஆறில் பிறந்தவர்களுக்கு பொதுவாக திருமண தோஷங்கள் ஏற்படும். பெண்களுக்கு இந்த ஆண்டு நிறைய நன்மைகள். சூரியனோடு சேர்ந்த நல்ல ஒரு வேலை செய்துட்டு இருந்தாங்கன்னா வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்கன்னா நிறைய பேருடைய சப்போர்ட் கிடைக்கும். அதே மாதிரி இவர்கள் வந்து சொந்த தொழில் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நிறைய வியாபாரமாகும். இப்படி பெண்களுக்கு நன்மையான ஒரு வருஷமாக இந்த சூரியன் வந்து அமைஞ்சிருக்குது. ஆண்களுக்கு வெளிவட்டார தொடர்புகள், புதிய முயற்சிகள், புதிய சூழ்நிலைகள் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு பாக்கியஸ்தானத்தை கொடுத்துருக்குது. இப்படி மாணவ செல்வங்களுக்கு கல்வித்துறைகளை நல்ல வெற்றிகளை கொடுக்கக்கூடியது. நீங்கள் எதிர்பார்த்த மார்க்குகள் வரணும் அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளிக்கிழமைகளில் காலையில் ஒரு ஆறு டு ஏழில் சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். மகாலட்சுமி போய் வழிபாடு செய்யுங்க. அம்பாள் ஆலயங்கள் போய் வழிபாடு செய்யுங்க. சீக்கிரமே பரீட்சையில் வெற்றி அடைஞ்சிருவீங்க. களத்திர தோஷம் தீரக்கூடியது அம்பாளினுடைய வழிபாடு, மகாலட்சுமியினுடைய வரலாறு. ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாயகி வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த வருஷம் plus two plus one exam டென்த்தில் நல்ல மார்க் உங்களுக்கு கிடைக்கும். இது பொதுவான மார்க் எடுக்கிறதுக்காக மட்டுமல்ல, உடல்நிலை, மனநிலை, கல்வி எல்லாத்துக்குமே மாணவ செல்வங்களுக்கு. இப்போது அடுத்து வந்து கலைத்துறை, இவங்களால கலையே நிற்குது. சந்திரன் எப்படி கலைக்குரியவனோ அது மாதிரி ஆறும் கலைக்குரியவர். கலைத்துறையில் புகழ் பெற்றவர்களெல்லாம் ஆறாம் நம்பரில் இருப்பாங்க. கலைத்துறையை முடித்து விட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடியவர்கள். இந்த மாதிரி இந்த ஆறாம் எண்ணானது கலைத்துறையில் வெற்றி கொடி நாட்டக்கூடியவர்கள். இவர்கள் ஆறாம் தேதி அந்த ப்ரொடியூசராக இருக்கட்டும், நடிகர் நடிகர்களாக இருக்கட்டும், ஆறாம் தேதி டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கட்டும், சினிமா தியேட்டர் வச்சுருந்தாலும் சரி, எந்த துறைகளில் இருந்தாலும் சினிமா துறைகள், ஸ்பெகுலேஷன் துறைகள், மீடியா துறைகள், இந்த மாதிரி யூடியூப் துறைகள், இப்படி எந்த துறைகள்லையுமே அவங்க நம்பர் ஒன்னாக போயிட்டே இருப்பாங்க. இந்த ஆறாம் நம்பரில் பிறந்தால் சிக்ஸ் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி ஃபோர். சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் இந்த கலையானது முழுமையான ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். அதில் நிறைய மாற்றங்களும் ஏற்படுத்துவார்கள். இந்த ஆண்டு மகத்தான ஒரு வெற்றி பன்னிரெண்டு மாதங்களும் கொடுக்கும்.
அருமை சார். ஸோ ஆறாவது எண்ணுக்கும் சூப்பராக இருக்கும்.
ம்
சார் சொன்ன மாதிரி மகாலட்சுமி வழிபாடு, ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு உங்களுக்கு மேலும் மேலும் நன்மைகளை கொடுக்கும்.
இதில் மகாலட்சுமி வழிபாடு வந்து எத்தனையோ மகாலட்சுமின்னு பார்த்துருக்குறோம். மதுரை என்பதில் ஒத்தக்கடையில் இருக்கக்கூடிய நரசிம்ம ஆலயத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மவள்ளி தாயார் கேட்டோன்னே வரம் கொடுக்கும்.
இஞ்சிமேட்டில் இருக்கக்கூடிய நரசிம்மமூர்த்தி, பெருந்தேவி தாயார், அலமேலு மங்கை, ரங்கநாயகி, இவங்கெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான கடவுள்.
ம்.
இருந்தாலும் முதன்மையான இருக்கிறது வந்து ரங்கநாயகி.
ரங்கநாயகி.
ஸ்ரீதேவி, பூதேவி, ரங்கநாயகி தான் இவங்களுக்கு முழு முதற் கடவுள்.
ரங்கநாயகி.
சுக்கரனூருக்கு வந்து ஸ்தலம்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஞ்சனூர். அந்த வெள்ளீஸ்வரரை போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய செல்வம் செழிப்பாக இருக்கும், பரவலான வெற்றி கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில் தொடர்ந்து அம்பாளை வழிபடுங்க, மகாலட்சுமி வழிபடுங்க, உங்களுக்கு செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். எங்கேயாவது ஒரு ஆலயங்களில் ஒரு மகாலட்சுமி சிலை வைக்கிறது முடிஞ்சால் சிலை வச்சு, இப்போ சுக்கிர திசையில் பார்த்தா உங்கள் பக்கத்தில் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது, ஒரு சின்ன லட்சுமி சிலை வேணும்னு நினைக்கிறேன், நான் நான் செஞ்சு தரேன்னு சொல்லிடணும். அப்படி வச்சுட்டிங்கன்னா காலம் பூரா உங்களுக்கு லட்சுமி சிலையில் நல்ல ஒரு பவர் இருக்கும், யோகம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல சிறப்பான ஒரு வாழ்க்கை நடத்தக்கூடியவர்கள் ஆறாம் எண்காரர்கள். ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலில் பிறந்தால் திருமணத்தடை, வாரிசு தடை, திருமணத்தில் நிறைய பிரச்சனைகள், சுக்கிர தோஷம் இவையெல்லாம் இருந்தாலும் கூட மற்ற எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு நன்மைகள் கொடுத்தாலும் பெயரும் நன்றாக அமைந்துவிட்டால் இந்த திருமண தடைகளும் ரிலீஸ்.
அருமை சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். அடுத்ததாக ஏழு பதினாறு இருபத்தஞ்சு இந்த தேதிகளில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும் சார்?
அரசு துறைகள் இருப்பவர்கள் நிழல் கிரகமாக நிழலில் இருப்பீங்க. இது வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ அப்படி தான் இந்த வருஷம் இருப்பீங்க. ஆனால் அவங்க எல்லாமே அமையும். எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல்ஸ் துறைகளில் இவங்க தேர்ந்தெடுத்தால் ஒரு புதிய கண்டுபிடிப்பு, ஒரு புதிய சூழ்நிலை, ஆராய்ச்சியாளர்.
பூமியை தோண்டினால் புதையல், பூமியை தோண்டினால் புதையல்,
எண்களை தேடினால் விடியல்,
எண்களை தேடினால் விடியல். உலகை ரசித்திடும் உங்களின் கண்கள்
engal namathu kangal. உயர்வின் இருப்பிடம் ஒன்பது எண்கள்,
engal namathu kangal. அலையும் மனதிலும் ஆறுதல் கூறும்,
அழகிய உடலின் நோய்களும் தீரும்.
உழைத்தால் உயர்வோம் உண்மை உண்மை.
எண்கள் சேர்த்தால் இன்னும் நன்மை.
பண்டிட் அசோக்பாரதியின் engal namathu kangal.